எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கேஷுவலாக வந்து எழிலும் சுடரும் அவங்கவுங்க ரூமில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பவர் வந்து கட் ஆகிடுது. உடனே வந்து குழந்தைங்க தனியாக இருப்பாங்களேன்னு சொல்லி சுடர் வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு எங்கடா இங்கே மெழுகுவத்தி இருக்குன்னு சொல்லிட்டு மெழுகுவத்தி எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுடர் ட்ராயரை திறந்து மெழுகுவத்தி எடுத்துட்டாங்க. தீப்பெட்டியை எடுத்து ஏற்றிட்டு அப்படியே கேஷுவலாக வெளியில் வந்தால் ஆப்போசிட்டில் அதே மாதிரி ரூம் கதவை திறந்து எழிலும் வந்து நிற்கிறாங்க. வாவ், என்ன சர்ப்ரைஸ் மூமெண்ட், நீ வந்து நிற்கிற. சரி எதுக்காக சார் வந்தீங்க? குழந்தைங்களை வந்து பயந்துருவாங்க, நீ வராமல் போயிட்டா என்ன பண்ணுறதுதான் நான் வந்தேன். நீ தூங்கியிருப்பேன்னு நினச்சேன், நீ தூங்கலைல்ல, விடு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேச்சை கொடுக்குறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. நீ குழந்தைங்கள பார்த்துக்க, நான் நிம்மதியாக போய் தூங்குறேன், ஏன்னா நான் வந்தால் குழந்தைங்க நிச்சயம் வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க, என்னால் அதை புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல எழில். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, குழந்தைங்களுக்கு மேலே அன்பு பாசம் காட்டுறீங்கன்னு நீங்கள் மனசில் நினச்சா மட்டும் போதுமா சார்? தயவு செஞ்சு வந்து குழந்தைங்கிட்ட அதை வெளிப்படுத்துங்க சார். என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, சரிம்மா நான் வரணும் அவ்வளோதானேன்னு சொல்லி கேண்டில் எடுத்துக்கிட்டு சுடர் சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அப்படியே வந்து ரெண்டு பேர் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. பசங்க இருக்கிற ரூமுக்கு. பாவம் தூங்குறத டிஸ்டர்ப் ஆகிட்டா என்ன பண்ணுறது, பயந்துட்டா என்ன பண்ணுறது தான் மெழுகுவத்தியை அங்கே இருக்கிற செவுத்துக்கு பக்கத்தில் ஒரு கபோர்டு இருக்குது. அந்த கபோர்டில் வந்து ஏற்றி வைக்கிறாங்க. நம்ம எழில ஒரு புக்கு மாதிரி இருக்குது. அந்த புக்கை வச்சு அஞ்சலி பாப்பாவுக்கு வந்து விசிறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எழில் வந்து இன்னொரு புக்கை எடுத்து காவியாவுக்கு வந்து விசிறி வந்து விசிறிக்கிட்டு இருக்காங்க. காற்று நல்லா வருது போல இருக்குது. நிம்மதியாக குழந்தைங்கள்லாம் தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சரி நம்ம கவினுக்கு வந்து காற்று வந்து விசிறுவோன்னு சொல்லி அப்படியே வந்து அந்த புக்கை எடுத்து விசிறப்ப அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க. நம்ம கவின் பேய் பேய்ங்கிற மாதிரி கத்திடுறாங்க. என்னது பேயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காவியா வந்து பயந்துக்கிட்டு அஞ்சலி பாப்பா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. பேய் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, டேடி நீங்களா, நான் உண்மையிலேயே வந்து வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து வந்துருச்சாக்குன்னு நினச்சி பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. அபி வந்து எந்திரிக்கிறாங்க. அச்சச்சோ நீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இந்த ரூமில் இருக்கீங்க? பவர் கட் ஆயிடுச்சுமா, நீங்களாம் தூக்கத்தில் வந்து பயந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறதுதான் நாங்கள் மெழுகுவத்தி ஏற்றிட்டு வைக்கலான்னு வந்தோம். காவியா வந்து அந்த இடத்துல கத்துனனால நீங்களா, என்ன டேடியா, இது நம்ம ட்ரீமா, ஒன்றும் புரியலையே, நல்ல ட்ரீம் போயிட்டு இருந்துச்சு, அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. சாரி அஞ்சலி பாப்பா, ட்ரீம் வந்து கே மிஸ் ஆகிடுச்சா, சரி அப்புறமேட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து ஒத்துமையாக வந்து இருங்க அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து கீழே வந்து நான் பவர் கட் ஆனிச்சுன்னா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ராமையா ராமையான்னு கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல ராமையா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சார் நீங்கள் எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, காலையிலேருந்து பவர் கட் சார், அதனால தான் என் ஜென்ரேட்டர் கூட வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க.
கனகவல்லிகிட்ட அவங்க அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா எழில் கரண்ட்டு தான் கட் ஆயிடுச்சுல, குழந்தைங்க தூங்குறாங்களா முழிச்சிருக்காங்களா? குழந்தைங்க எல்லாம் முழிச்சிருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே பசங்களை எல்லாரையும் கீழே கொண்டு வாப்பா, அவங்க வந்து ஒத்துமையாக வந்து இருக்கணும்ல, பேசிக்கிட்டு இருந்தா டைம் போகிறதே தெரியாது, சரிம்மான்னு சொல்லி குழந்தைங்கள வந்து திருப்பியும் கூப்பிட்றதுக்காக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம எழில் பசங்களா வாங்க கீழே வந்து ஒத்துமையாக வந்து எல்லோரும் ஒன்றா வந்து உட்காந்துருக்கலாம்னு சொன்னோன்னே எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு கீழே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து செல்வி வந்து பார்க்குறாங்க, வீட்டு வேலைக்காரி அம்மா. அப்போன்னு பார்த்து என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குது, இப்போன்னு பார்த்து நம்ம மனோகரி இல்லைனா கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக மனோகரி ரூமுக்கு வந்து போகிறாங்க. அவங்க அசந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, கரண்ட் கட்டானது கூட தெரியாமல். அப்போன்னு பார்த்து எழுப்பி விட்டாங்க. என்னடி உன் பிரச்சனை, ஏன்டி தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க? வீட்டில் எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஒன்றா சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசிகிட்டு இருக்கப்ப நீங்கள் மட்டும் இது மாதிரி பண்ணீங்கன்னா செட் ஆகுமா? அங்கே சுடர் வந்து பெர்ஃபார்ம் மேலே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் இங்கே நீங்கள் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. என்னடி சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கீழே வாங்க, நீங்கள் இல்லைனா கரெக்டாக இருக்காதுலன்னு ஒன்று சொன்னேன். மெழுகுவத்திலேருந்து கேண்டீனை ஏற்றிட்டு அப்படியே வந்து கீழே வந்து வந்துடுறாங்க அவங்களும். மனோகரி நீயும் வந்துட்டியா, நீ தூங்குற அதனால தான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, எதா வந்து பாட்டு பாடலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கனகவேல் பாட்டி அவங்க வந்து சொல்லும்போது யார் பாடுறது, எனக்கெல்லாம் பாட்டெல்லாம் வராதுப்பான்னு ஒவ்வொருத்தவங்க வந்து ஜகா வாங்குறாங்க. காவியா நீ சூப்பராக பாட்டு பாடுவேன் தான் எங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, நீ வந்து சாங் பாட வேண்டியதானே, சின்ன வயசில் அவங்க அம்மா கற்றுக் கொடுத்த சாங் அப்படியே வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருக்காங்க, பரவாயில்லையே சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்கா காவியான்னு எல்லாரும் மனசில் நினச்சிட்டு இருக்கப்ப பாட்டு பாடிக்கிட்டு இருந்த காவியா திடீர்னு என்ன நினச்சாங்க தெரில, ஓனா அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏம்மா நீ அழுவுற அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறப்ப இது யாரோட பாட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி சுடர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல எழிலோட அம்மா இது நம்ம இந்துமதி தான் அன்பா பாசமாக வந்து ஒவ்வொரு சாங்கும் வந்து காவியாவுக்கு வந்து பாடி பாடி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி பாட்டு பாடணுன்னா நீ தைரியமாக இருப்ப அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் என்ன மாதிரி சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னு நம்ம இந்துமதி சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவள் போயிட்டா. இந்துமதியோட வாய்ஸும் காவியாவோட வாய்ஸும் ரெண்டு பேருக்கும் மோரார்லெஸ் ஈக்குவலாக சேமாக தான் இருக்குது. அதை எமோஷனில் தாங்க முடியாமல் தான் காவியா உட்காந்து ஃபீல் பண்ணி அழுவுறா. என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி பட்டமாக இருக்காங்க. இந்துமதி போனதுக்கப்புறம் காவியா வந்து பாட்டு பாடுறதையே விட்டுட்டா. இப்போ தான் பாட்டு பாடி இருக்காங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது என்னடா அது இன்னமும் இந்துமதி இந்துமதின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, இது சரி வராது, நம்ம ஏன் இவ பற்றி இருக்க டீட்டெயிலாம் எடுக்க போகலான்னு சொல்லிட்டு மனோகரி வந்து அதிரடியாக முடிவு பண்ணிட்டு மாடிக்கு கொடுக்கணும்னு போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவ பற்றி ஏதாவது பேர் எதுவும் கிடைக்குமா, இவ பேர் உண்மையிலேயே வந்து தமிழ் தானா இல்லை வேறு ஏதாவது பேரா, இவ ஏதாவது டாக்குமெண்ட் எதுவும் வச்சிருக்காளாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல விளக்கு வெளிச்சத்துலேயே வந்து தேடுறதுனால அவங்களால சரியாக வந்து தேட முடியல.
நான் எவ்வளோ தெரியுமா சூப்பராக வந்து பாட்டு பாடுவேன் அப்படின்னு சொல்லி சுடர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ பாட்டெல்லாம் பாடுவியா, நீ பேசுகிறதே நல்லா இருக்காது, பாட்டெல்லாம் பாட தெரியுமான்னு கவின் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்டா நீ ஹோம்ஒர்க் தான் பண்ணல, இல்லை கரண்ட் வந்தோடனே நீ ஹோம்ஒர்க் பண்ணதுக்கப்புறம் தான் நீ தூங்க போகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல செம்மையாக வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நான் பாட்டு பாடுறேன்னு சொல்லி அந்த சுடர் வந்து இந்துமதி அடிக்கடி எழில் கிட்ட பாடுற சாங் வந்து பாடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. நம்ம எழிலே எப்பட்றா இவளுக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல உன்னோட வாய்ஸ் வந்து பழைய தகர டப்பாவில் காயினை போட்டு உரசு உரசுன்னு உரசுனா ஒரு சவுண்டு வந்து கேட்கும், அந்த மாதிரி சத்தத்தில் பாட்டு பாடுவேன்னு நினச்சேன், பரவாயில்ல பேசுறது மட்டும்தான் நல்லா இல்லை, மற்றபடி பாடுறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கவின். அப்படியா கவின்கிற மாதிரி இழுத்து பேசுகிறாங்க. எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை இல்லை கொஞ்சம் சுமாராக கொஞ்சம் பெட்டராகவே இருந்துச்சுன்னு சொல்லாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் என்ன சார் இந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து வம்பிழுக்கிறாங்க. நம்ம எழில எனக்கு கூட இந்த பாட்டு தெரியும், என்னம்மா சொல்கிறீங்க உங்களுக்கு கூட இந்த பாட்டு தெரியுமா, எப்படிம்மா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு தெரியலையாப்பா இந்த பாட்டு எப்படி தெரியும்னா இதை நான் டிவியில் அடிக்கடி பார்த்துருக்கேன். அப்படியாம்மா, நல்ல வேளை இந்துமதி வந்து பாடுறப்ப நீங்கள் கேட்டிங்களோன்னு நினச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி எப்போ பவர் வரும்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கேஷுவலாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சுடர். பசங்களும் எழிலுக்கும் சின்னதாக ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. நம்ம இங்கேருந்து வெளியில் வந்து கிளம்பிட்டாலும் இந்த குடும்பம் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இது மாதிரி செயல் வந்து செய்கிற மாதிரி காட்டுறாங்க.